கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு விலகும் நேரம், நல்ல விஷயங்கள் வரும் நேரம், ஏழு அதிரடி மாற்றங்கள் ஏற்படும் நேரம். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு வருகிறார்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஏராளமான மகிழ்ச்சியான செய்திகள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. இன்னும் பதினஞ்சு நாட்களிலிருந்து முப்பது நாட்களில் இவை அனைத்துக்கும் வழிகள் உங்களுக்கு திறக்கப்படும். உங்கள் ராசிக்கு சுக்கிரனும் புதனும் ஒன்றோடு ஒன்று தன் வீட்டுக்கு விரயஸ்தானத்திலும் வாக்குஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்திலும் தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது இதில் ரொம்ப முக்கியமான சூட்சம ரகசியமே என்னவென்றால் உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்பட போகிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. இதில் மாற்றங்களில் மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது வெளிநாட்டு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பண வரவு என்பது ஏராளமாக வரும். அதே சைடு செலவும் அதிகமாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஓவராக செலவு பண்ணுறது தப்புன்னு சொல்ல மாட்டேன், தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இதில் வந்து சில நேரங்களில் ஏதாவது வேறு வழியில் மொத்தமாக தன்னை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு சில ஜாதக அமைப்புக்கு சுய ஜாதகத்தோடு சொல்லணும், ஒப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இது தங்குமா, காசு தங்குமா தங்காதான்றது தெளிவாக தெரியும். அதுமாரி இருக்கிறவங்களுக்கு இந்தமாதிரி வீழ்ச்சி ஏமாற்றங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், வளர்ச்சிகள், பெரிய அளவில் முன்னேற்றங்கள், இப்படி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக ஏற்படுவதற்கு தொடர்ச்சியாக மகாலட்சுமியை வழிபடுங்கள். மகாலட்சுமியை வழிபடுங்கள். வழிபடும்போது சுக்கிரனுடைய அம்சம் உங்களுக்கு நேர்மறையாக வேலை செய்ய தொடங்கிவிடும். பணவரவு, ஏராளமான செல்வங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு பன்மடங்கு உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். உயர்வான வாழ்க்கைக்கு முதல் யோகாதிபதியே சுக்கிரன் தான். பொதுவாக சுக்கிரனுடைய நிலை மைனஸில் சில பேர் இருக்கும். சுய ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு அது ஆறு எட்டு பன்னெண்டாக வரலாம், எப்படி வேணா இருக்கலாம். அவங்களும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாமியை வந்து கும்பிட்றது வந்து வணங்கிட்டு வந்துருங்க, கோயிலில் உட்காந்துட்டு வந்துருங்க, நியூட்ரலாக இருங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கிற நானும் சரி நீங்களும் சரி, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கோபம், வெறுப்பு, பயம், பதற்றம், ஒரு மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படும். எல்லாருக்குமே ஏற்படும், ஏற்படாத மனிதர்களே கிடையாது. ஆனால் நம்ம கூடுதலாக கொஞ்சம் ஏற்பட்டுருக்கு. அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு எப்பயுமே உபாசன தெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அந்த உபாசன தெய்வத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலி சொல்ல முடியாது. என்னவென்றால் இது ராசி பலன் வீடியோ. சுய ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துடைய நிலையெல்லாம் பார்க்க வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கிங்க, அந்த ஆறு எட்டு பன்னெண்டாக இருக்கிறவங்க நார்மலாக போயிட்டு வந்தாலே போதும், வணங்க வேண்டாம். அதுமாதிரி பிங்க் கலர் பூ இதெல்லாம் கூட சாமிக்கு கொடுக்கலாம். அடுத்தது நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சுக்கிரனுடைய அம்சம் உள்ள விஷயங்களை வெறுக்காதீர்கள். பெண்களை வெறுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வெள்ளி பொருட்களை வெறுக்கக்கூடாது. இதையெல்லாம் வெறுக்கும்போது தான் சுக்கிரன் வந்து மைனஸான நிலையில் கொடுத்துட்ருக்கோம். சுய ஜாதகத்துலேயும் அதே அமைப்பு தொடர்பு பெற்றிருக்கும். இதனால் வந்து ஒரு வெறு வெறுப்பு விரக்தியை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் அவங்க மேலே. ஏன்னா அது பெண்கள் வந்து வெறுக்க வெறுக்க திருமண வாழ்க்கையும் தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன்னா கேது சுக்கிரன் தொடர்பு இதெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு. அப்போ இந்த தடை கற்களாக இருக்கும். இப்போ கோச்சாரத்துலேயும் அதே மாதிரி தான். அது அழகாக உங்களுக்கு வாழ்க்கை வருது, இதை விட இன்னும் பெட்டராக இருக்கணும்னு எதிர்பார்க்க வைக்கிது. கணவர் இதை விட பெட்டராக இருக்கணும், மனைவி இதை விட பெட்டராக இருக்கணும். அப்போ வந்து மாப்பிள்ளை பெட்ரு பெண் பெட்டராக இருக்கணுன்ற நினைக்கும் பொழுது தாமதமாகிட்டு இருக்குது. சில பேருக்கு அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் பத்து வருஷம். முக்கியமான குவாலிட்டின்றது பொண்ணுடைய குணங்கள், செயல்பாடுகள், அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர வேறு எதுவும் இல்லை. அதேமாதிரி மாப்பிள்ளையுடைய குணங்கள், செயல்பாடுகள் தான். ரெண்டு பேருக்குமே அதே தான். தன்மைகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த தன்மை வந்து மைனஸில் இருக்கும்போது கெட்ட வார்த்தை பேசுகிறது, வெறுக்கிறது, எதிர்மறை எண்ணங்களை விதைக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். ஆனால் நல்லவங்களுக்கும் அது ஏற்படும். ஆனால் அந்த எண்ணங்கள் வந்து பயத்தை கொடுக்குது. நல்லவங்களுக்கு பயத்தையும் கெட்டவங்களுக்கு கோபத்தையும் வெறுப்பையும் கொட்டி தீர்க்க வைக்கிது. அதை செய்யாதீங்க. நிதானமான ஒரு வாழ்க்கை, நிதானமான விஷயங்களில் நீங்கள் இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் நிதானம் முக்கியம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னதான் திரும்பியும் சொல்கிறேன். உலகிலே மிக சிறந்த தானம் நிதானம் தான். அன்னதானம் பண்ணுற நல்லது தான். ஆனால் அன்னதானம் ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு தான் நல்லது. நிதானம் ரெண்டு பேருக்குமே நல்லது. அதாவது அன்னதானம் பண்ணும்போது கொடுக்குற உங்களுக்கு மட்டும்தான் நல்லது. ஆனால் நான் அதாவது வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் நல்லது, கொடுக்குறோம் அவ்வளோதான், நமக்கு நன்மை உண்டு. ஆனால் நிதானம் இருந்ததுன்னா நிரந்தரமாக அன்னதானம் பண்ணலாம். ஏன்னா அன்னதானன்றது எப்பயாவது ஒரு வாட்டி போடுறது விஷயம் இல்லை. தினமும் போடுறது, வாரம் வாரம் போடுறது, ஒரு அது ஒரு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குறது, ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டினியூவாக பண்ணும்போது தான் அதோடைய பாசிட்டிவ் எஃபெக்ட் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ தான் இந்த சனி வந்து உங்களுக்கு நேர்முறையாக வேலை செய்ய தொடங்கும். சனி நேர்மறையாக வேலை செய்ய தொடங்கிட்டாலே உங்களுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கும். மூத்த சகோதர சித்தப்பா உறவுகள்லாம் நீங்கும். ஏன்னா இப்போ கோச்சாரத்துலேயே சனி வந்து குருவுடைய பார்வையில் தான் இருக்கிறாரு. அது இருக்கிற வரைக்குமே ஒரு டென்ஷன், அப்படியே ஒரு பயம், பதற்றம், கவலை, வலி, வேதனை இப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு அளியுங்கள். அதை அளிக்கும் பொழுது உங்களுக்கு நேர்மறை சிந்தனையை கொடுக்கும், நேர்மறை எண்ணங்களை கொடுக்கும். நான் வந்து கோச்சார பலன் தாண்டி வேறு எங்கெங்கேயோ போயிட்டேன், சாரி. ஸோ சூரியன் வந்து வரக்கூடிய இடம் சனி வீட்டிற்கு வந்தவுடன் சூரியனுடைய நிலை அரசு வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுத்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே சாதகமான யோக பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி ரொம்ப நாளாக உங்களுக்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய விவாகரத்து சம்மந்தமான விஷயமா இருக்கலாம், திருமண வாழ்க்கை சம்மந்தமாக, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துரும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கிற விஷயம் சுலபமாக சாதகமாக அமைத்து கொடுத்து விடும். அது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வளர்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கும் அடுத்த செயல்களை செய்வதற்கும் எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை மனிதர்களும் உங்களை விட்டு விலகி யோகமான வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஏன்னா எதிர்மறை மனிதர்கள் என்பவர்கள் எப்போதும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொண்டு தாமதப்படுத்த, உங்களுக்கு நீங்கள் நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரொம்ப நாள் பழகினவர்களாக இருக்கலாம். அது யாராக வேணா இருக்கலாம், எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஏன்னா ஒரு பேரை சொல்லி சொல்ல வேணாம், ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லி சொல்ல வேணாம். அது கணவர், மனைவி, நண்பர்கள், உறவுகள் இப்படிலாம் எதுவுமே சொல்ல வேணாம். தெரியுது நமக்கு, நல்லாவே தெரியுது அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எஃபெக்டை த தடுக்குதுன்னு. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். அப்போ சூரியனுடைய நேரடி ஏழாம் பார்வை சந்திரனை பார்க்குது. சந்திரன் வந்து தாய் ஸ்தானம். அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக தாயார் வர்க்கங்கள், அம்மா சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. அவங்கள எதுவும் டக்கு டக்குன்னு வெறுக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து தாயை வந்து சரியாக பார்த்துக்க விடாமல் தடுக்கும், கோபமும் கடுமையாக பேச வைக்கும், வெறுக்க வைக்கும், எதிர்மறை எண்ணங்களை விதைக்க வைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு நிதானம் தேவை. மிக முக்கியமாக அம்மா அவங்க தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். ஏன்னா வெறுக்க வைக்கிது, நிறைய பேருக்கு வெறுக்க வைக்கிது. அது போன ஜென்ம கர்மவினை தொடர்பு, சந்திரன் ராகு தொடர்பு, சந்திரன் கேது தொடர்பு, கேது சந்திரன் தொடர்பு, அது நிறைய விதிகள் இருக்குது சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து தாயை வெறுக்க வைத்து அவர்கள் மீது கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறது. இவைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்பாடுகளுக்குள் நீங்கள் செல்ல வேண்டாம். அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் தொல்லைகளும் தொந்தரவுகளிலிருந்தும் விடுபடுவதற்கு எதிர்மறை எண்ணங்களை நினைக்காமல் நேர்மறை எண்ணங்களை விதையுங்கள். அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் பாசத்தை செலுத்துங்கள், அவர்களை வெறுக்காதீர்கள். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் நல்லது இருக்குது. கெட்டவங்கள்ட்ட தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். நல்லவங்களை ஒருபோதும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பழகக்கூடாது. அதேபோல் நல்லவர்களை மனதை வருத்தப்பட வைக்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான தடைக்கற்களாக இருக்கும். கடவுள் உங்களை வந்து பெரிய ஏணியில் ஏற்றிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் உங்களை அறியாமல் நீங்கள் அவர்களை வெறுக்கக்கூடிய செயலை செய்யும் பொழுது மேலும் மேலும் எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை செயல்பாடுகளையும் அதிகம் ஏற்படுத்தி உங்களை துன்புறுத்தும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, தொடர்ச்சியாக நமது சேனலை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் கருத்துக்களை தெரிவியுங்கள். நீங்கள் கனடா நாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால் plus one four one six three five seven zero seven three nine இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வேலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.
அடுத்தது, இந்த காணொலி உபயோகமாக இருக்குது என்று நினைத்தீர்கள் என்றால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நல்ல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளும்போது நல்ல மாற்றங்கள் அவர்களுக்கும் ஏற்படும், நல்லது நடக்கும். இந்த காணொலிக்கான நன்கொடை இது கட்டாயம் எதுவும் இல்லை, ஏதோ உபயோகமாக இருந்தது என்று நினைத்தால் மட்டும் அனுப்புங்கள். இந்த கியூஆர் கோடு இந்த மொபைல் நம்பருக்கு அனுப்பலாம். எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். எல்லா விதத்திலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் உங்களுக்கு மிக விரைவில் நடக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். கிடைப்பதற்கும் நல்லதே நடக்கும்.